ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாள் ஆச்சு டே டைமில் நாங்கள் என்ன சமைக்கிறோம் என்ன சாப்பிட்றோம் நான் சரியாக உங்ககிட்ட அப்டேட் கொடுக்குறது இல்லை. அதை விட இன்றைக்கி வீட்டில் ரொம்ப வேலை இருக்குது. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. அதே டைமில் பாப்பாவுக்குமே கோல்டு இருந்துச்சு. காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது உடம்புலாம் ரொம்ப ஹீட்டாக இருக்குது. மெடிசன் வாங்கிட்டு வந்து கொடுத்தா சரியாயிரும். காலையில் என்னோடய ஹஸ்பண்ட் எழுந்திரிச்சதுக்கப்புறம் தான் என்னோடய அம்மாவையும் பாப்பாவையும் கூட்டிகிட்டு போக சொல்லலான்னு இருக்கேன். இன்னும் எழுந்திரிக்கல. டைம் இப்போ 6:59 தான் ஆகுது. இன்றைக்கி என்னென்ன வேலை இருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். முன்னாடி ஒரு வீடியோவில் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், அந்த அடிப்பம்புக்கு பக்கத்தில் கிடக்கிற அந்த சின்ன சின்ன செங்கல் எல்லாமே நம்மளோட தான். ஏன்னா செவரெல்லாம் முடிஞ்சிருச்சு. மேலே மட்டும் ஒரு லைன் இல்லாட்டி ரெண்டு லைன் மாதிரி செவரு கட்டணுங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி சின்ன சின்ன செங்கல் வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த இடம் வந்து இன்னொருத்தவங்களோடது. நிறைய இருந்தது, பாதி நாங்கள் கிளியர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பார்த்துருந்தா தெரியும். இன்றைக்கி இந்த செங்கல் எல்லாம் எடுத்துகிட்டு போய் வீட்டுக்குள்ளே வைக்கணும். செங்கல் இப்போ வச்சுருக்கோங்கல்ல, அந்த நிலத்துக்காரங்க வந்து நாங்கள் இங்கே மாடு கட்டணும், நீங்கள் முடிஞ்ச அளவு இன்னும் ஒரு 2-3 நாளில் கிளியர் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அப்பா சொல்லியிருக்காரு, இன்றைக்கி நீங்கள் வேறு எங்கேயுமே ஒரு வேளை ட்ராவல் விளாக் பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா போவேன்னா, வீட்டில் வேலை இருக்குது, வீட்டில் முதல்ல செஞ்சு முடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. நேற்று வந்து பாதி செங்கல்ல என்னோடய ஹஸ்பண்டும் என்னோடய அப்பாவும் கொண்டுட்டு வந்து இங்கே போட்டாங்க. அதுக்கப்புறம் மழை வந்துருச்சு. மாடு கட்டுற இடத்துக்கிட்ட அது பாத்ரூம் போய் வைக்கும், அதனால் ஈரமாயிரும்னு சொல்லிட்டு செங்கல் போட்டு வச்சாங்க. அதுக்கு மேலே சிமெண்ட்டு பூசுவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இன்றைக்கி வேலை முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும். அம்மாவுக்கு வேறு உடம்பு சரியில்லைல்ல, இன்றைக்கி எல்லாமே நான் தான் செய்யணும். அவங்க படுத்திருக்காங்க. நேற்று ஈவினிங் தான் ரொம்ப குளிருதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போல் ஃபீவர் வந்துருச்சு. இங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கு கண்டிப்பாக வரும், அதெல்லாம் ஒன்றும் அதிசயம் இல்லை. ஓகே, சரி வாங்க நான் என்ன சமைக்கிறேன்னு பாருங்கள். டைம் இப்போ 7 o'clock இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் சமைக்கிறேன். அம்மா இருந்திருந்தா இந்நேரத்துக்கு சாப்பாடு பாதி ரெடியாக இருந்திருக்கும். அவங்களுக்கு நான் மட்டும் தனியாங்கிறபோது கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. அரிசி வெந்துட்டுருக்கு இப்போது. நெக்ஸ்ட்டு குழம்பு வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க நாங்கள் இந்த பசலிக்கீரை சாப்பிட்டு. எனக்கு வந்து இந்த பசலிக்கீரை அப்புறம் அதோட தண்டு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அது கருவாடெல்லாம் சேர்த்து சமைச்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த டேஸ்ட்டு மறுபடியும் கிடைக்காதான்னு ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இப்போ வேறு மழைக்காலங்களா, இப்போ தான் செடியெல்லாம் முளைச்சிருக்கும். நம்ம மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தாதான். அதே மாதிரி முந்தா நேற்று அப்பா மார்க்கெட் போகும்போது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இங்கே பாருங்கள், பசலிக்கீரை, அதோட தண்டு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், இது கூட கருவாடு சேர்ப்பேன். என்னன்னு சொல்லி காமிக்கிறேன் வாங்க.
நான் ஒரு நாள் உங்ககிட்ட கருவாடு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு விலாகில் கூட ஒருத்தரை காமிச்சிருந்தேன்ல, அவர் 1 வீக் ஆச்சு, என்னன்னு தெரியல, எங்கள் ஊர் சைடு வரவே இல்லை. ஒருவேளை உடம்பு சரியில்லையா இல்லை வேற எங்கேயாவது வேலைக்கு போயிட்டாரான்னு தெரியல. இந்த பசலைக்கீரை குழம்புக்கு வந்து இதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் பெரிய பெரிய இறால் கருவாடு காமிப்பேன் தெரியுமா, அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அது கிடைக்கலையா. நேற்று என்னோடய ஹஸ்பண்ட் போயிட்டு இந்த கருவாடு தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து நுனி சுக்குவான்னு சொல்லுவாங்க. சுக்குவா அப்படின்னாவே கருவாடுன்னு அர்த்தம். இதுதான் ஊற வைக்கணும். இந்த கருவாடோடு சேர்த்து தான் குழம்பு செய்ய போகிறேன். இதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் பெரிய இறாலுங்கும் போது கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இதை இதுக்கப்புறம் தான் ஊற வைக்கணும். பாருங்கள், இன்றைக்குமே காளான் எவ்வளோ கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னு. இது எல்லாமே வயல் சைடு இருக்கும், ப்ரௌன் கலரில் இருக்குது. அதனால் இதெல்லாம் சாப்பிடலாமா, பாய்சன் ஆக போகுதுன்னு கூட நீங்கள் பயப்படலாம். ஆனால் தொடர்ந்து ஒரு 5-6 நாளாகவே நான் காளான் சாப்பிட்டுட்ருக்கேன். வாமிட்டும் இல்லை, எதுவும் இல்லை. ஃபீவர் வந்தது வேறு ரீசனுக்காக. இந்த சின்ன சின்ன காளான் வந்து வேறு வகை, சரிங்களா? இது வந்து வேறு வகை. பாப்பா, এই கலர் மொத்தி சைகா கிசோ குவந்தி? এই கலர்
ଛତୁ।
ହଁ,
ଓଡ଼ିଆ କିସ ଛତୁ କୁହନ୍ତି?
ଆଦିବାସୀର ଯେ କିସ କୁହନ୍ତି?
ମାଡ଼ିପୁରୀ।
ଆଉ ଏଇଗା
ସେଇଗା ଯେ ଗୁଣ୍ଡରି ତୁପି।
ஒடிய பேர் தெரியலன்னு சொல்கிறாங்க. ஆதிவாசி பேர் எனக்கு சொல்ல தெரியாது. என்ன இட்ட கிச கோயிலும்
ଗୁଣ୍ଡରି ତୁପି।
குன்றி துப்பின்னு சொல்கிறாங்க இதோட பேர். ಈಗ கோணம்
ସେଇଗା ମାଡ଼ିପୁରୀ ପୁରା କୁହନ୍ତି।
மடிப்புரி. இந்த காளான் வந்து நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்துருக்கலாம்.
ଆକାଶ ଛତୁ।
இது வந்து ஆக்கா சத்துன்னு சொல்கிறாங்க. காளான் சத்து அப்படின்னா காளான் சொல்லுவாங்க. நான் இதுக்கு முன்னாடி விலாகும் போட்டிருக்கேன். வாங்க காட்டுக்கு காளான்லாம் எடுக்க போகலாம். அது இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தொக்கு மாதிரி செய்வோம். நிறைய இருக்குது இன்றைக்கி. முதல்ல அப்பா மண்ணெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டாங்க. இதை எவ்வளோக்கு எவ்வளோ வாஷ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ மண்ணே இருக்காது. இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால 2-3 டைம் வாஷ் பண்ணிட்டு தான் சாப்பிட்ணும். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ கருவாடுமே ஊற வச்சுட்டேன். அம்மா பார்த்துட்டு சொன்னாங்க, இதில் வந்து அதிகமாக மண் இல்லை, அதனால் பச்சை தண்ணியிலே ஊற வச்சுக்கோன்னு. ஊற வச்சாச்சு. பசலிக்கீரை குழம்பு, அதுக்கப்புறம் காளான் தொக்கு செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கீரையும் பொரிக்கணும். இதில் நிறைய கீரை இருக்குது, இங்கே பாருங்களேன். அம்மா கொண்டுட்டு வந்து காஞ்சு போச்சுங்களா, அதனால் நான் அந்த டைமில் காமிக்கல. பொன்னாங்கண்ணி கீரை கலந்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கீரை குப்பைக்கீரைன்னு சொல்லுவோம்ல, அது சிறுகீரை, அதுக்கப்புறம் குப்பைக்கீரை கலந்துருக்காங்க.
நிறைய கீரை இருக்குங்க. ஆனால் சமைச்சு முடித்தோம் அப்படின்னா கொஞ்சமாக வரும். இந்த கீரையும் பொரிக்கணும். நான் எப்போ நான்வெஜ் சாப்பிடலையோ அந்த டைமில் காலையில் வந்து இவங்களுமே சில டைம் வெஜ்ஜு தான் சாப்பிடுவாங்க. சில டைம் வந்து அவங்களுக்கு மட்டும் தனியாக ஏதாவது ஒரு குழம்புல கருவாடை சுட்டுட்டு அதை வந்து பவுட்ரு மாதிரி பண்ணுவாங்க. அப்படி கையிலே போட்டு நசுக்கி பவுட்ரு மாதிரி பண்ணிவிட்டு அதை குழம்பு கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. ஆனால் எப்போ நான் இன்றைக்கி வந்து ஃப்ரைடே தானே, இன்றைக்கி வந்து நான் நான்வெஜ் சாப்பிடலாம். ஆனால் சிக்கன் கொஞ்ச நாளைக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்ட்டு மீனோ இல்லை கருவாடோ சாப்பிடலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காரு. அப்போ வந்து எல்லாத்துலேயும் கருவாடு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரெடி. குழம்பா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு தொக்கா இருக்கட்டும், கீரையில் கூட சில டைம் கருவாடெலாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. ஓகே, இதுக்கப்புறம் மசாலா ரெடி பண்ணணும். அதை விட பாத்திரமும் இப்போயே விளக்கிட்டேன் அப்படின்னா டெய்லி இங்கே மழை பெய்யறனால கொஞ்ச நேரம் கழித்து மழை கூட பெய்யலாம். இப்போ லைட்டாக வெயில் வர்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்ப முடியாது எப்போ வெயில் வரும்னு. நேற்று வந்து பார்த்துருந்துருப்பீங்க வீடியோவில் வந்து நான் கொஞ்சம் முடியெல்லாம் விரித்து விட்டுருந்தேன். காலையில் நல்லா வெயில் வந்ததுன்னு தலை குளிச்சுட்டு வந்தால் நான் வீடியோ எடுக்கிற டைம்லலாம் செம்ம மழை. நேற்று தலை காயாமல் காலையில் ரொம்ப கோல்ட் ஆயிடுமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். ஈவினிங்க்கு மேலே கரண்ட்டு வந்தது. அப்போ வந்து ஃபேனில் உட்காந்து காய வச்சுட்டேன். அதனால் இப்போ எந்த பெயினும் இல்லை, ரிலாக்ஸாக வேலை செய்கிறேன். ஓகே, நான் பாத்திரம் கழுவணும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். அப்பா வந்து எப்போதுமே காலையில் ரொம்ப சீக்கிரமாகவே சாப்பிட்ருவாங்க. அதனால் இன்றைக்கி சொன்னாங்க, எனக்கு காளானையும் கீரையும் முதல்ல பொரிச்சிருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் குழம்பு செஞ்சுக்கோன்னு சொன்னாங்க. அதனால் ஃபஸ்ட்டு முதல்ல காளான் தொக்கு செஞ்சு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கீரை பொரியலும் செஞ்சு முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் தான் பசலைக்கீரை, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கத்திரிக்காயெலாம் வேக வைக்கணும். கீரை பொரியல் செஞ்சு முடித்து அப்பா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கப்புறம் குழம்பு வைக்கிறதுக்கு தண்ணி காய வச்சிட்ருக்கேன். டைம் இப்போ 9:40 ஆகுது. மார்னிங் நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். சரி வாங்க, நான் எத்தனை குழம்பு என்ன சாப்பிட்றேன்னு பாருங்கள். மார்னிங் சாப்பாடு வந்து சாதம். இந்த உருளைக்கிழங்கு பொரியல் வந்து நேற்று ஈவினிங் சமைச்சது. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் செஞ்ச கீரை பொரியல், பசலைக்கீரை, அப்புறம் அதோட தண்டு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், தக்காளி சேர்த்து குழம்பு. இது வந்து காளான் சமைச்சிருந்தோம்ல, காளான் தொக்கு, அதுதான். பார்த்தீங்களா? சாப்பாடு 4 குழம்பு. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன். தேஜு எங்கேம்மா, எங்கே போகிறீங்க? எப்போ பார்த்தாலும் தாத்தா வீட்டுக்கு தாண்டா. எங்கே போகிற சொல்லு? டாக்டருக்கு அனுப்புகிற ஜிவு. ஊசி போடுவாங்களா உனக்கு? எங்கேம்மா, எங்கே ஊசி போடுவாங்க? கையிலையா? ஹாய் சொல்லு, இங்கே பார்த்து சொல்லு. நாங்கள் போயிட்டு வரோம் சொல்லு. ரூமால் கிச பயந்தோர்த்து.
பாய். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வேலையை ஆரம்பிச்சிட்டோம். நேற்று அப்பா சொல்லும்போது நான் நினச்சேன், சரி இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி சாக்கில் வச்சு ரெண்டு சைடும் மூங்கில் கம்பு இருக்குது, அதை வச்சு தூக்கிட்டு போவாங்க. நான் வந்து சும்மா வட்டால எடுத்துக்கலான்னு நினச்சேன். செம்ம வெயிட்டு. ஃபஸ்ட்டு தூக்கும்போது நான் எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு பாருங்கள். பயங்கரமாக சிரிச்சுட்டே சொன்னேன், என்னால் முடியாது. இந்த மாதிரிலாம் எந்த வெயிட்டுமே தூக்குனதில்லை. எது தூக்குனாலும் சும்மா வட்டாவிலையோ இல்லை சேர் சட்டிலையோ சிமெண்ட்டு மண் இந்த மாதிரி தலையிலே தூக்கி தான் பழக்கங்களா. ஃபஸ்ட்டு கையில் மூங்கில் கம்பில் எடுக்கும்போது பயங்கர வெயிட்டாக இருந்தது. இது வந்து நாங்கள் லாஸ்ட்டாக எடுக்கும்போது எடுத்தோம். அவருக்கு அந்த கை வளைஞ்சிருந்ததுமே வலிக்குதுன்னு சொல்லிட்டாரு. ஒரு 10-12 டைம் தான் எடுத்துகிட்டு போயிருப்போம். எனக்குமே கையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் அந்த ஷோல்டர் தான் பயங்கர வலி. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, ஒரே நாளெல்லாம் கொண்டுட்டு போய் வைக்க முடியாது, எனக்கு கை வலிக்குது, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு நிறுத்திட்டோம். அதை விட செங்கல் சுமந்து கொண்டுட்டு போகும்போது கரண்ட் இல்லைங்க, பயங்கரமாக வேர்த்துது. எங்களால் ரிலாக்ஸ் கூட பண்ண முடியல, அப்படி இருந்துச்சு. செங்கல் ஈரமாக இருந்தனால தான் தனியாக எடுத்துகிட்டு போக முடியல, இல்லாட்டி அவங்களோட ஹெல்ப்பே கேட்டிருக்க மாட்டேன். வேலை வந்து ஒரு 1:30க்கு முடிஞ்சது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் படுத்திருந்தோம். அம்மா சொன்னாங்க மழை வர்ற மாதிரி இருக்குது, போய் குளிச்சுட்டு வான்னு. குளிச்சுட்டு வரும்போதே மழை. நல்ல வேளை ரொம்ப நனையாமல் வந்துட்டேன். நல்ல மழைங்க. எப்போ மழை நிற்கும் என்னன்னு தெரியல. தொடர்ந்து இங்கே மழை பெஞ்சிட்ருக்கு. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் தான் ரொம்ப பெருசாக இருக்கும், இல்லாட்டி சும்மா கொஞ்சமாக தூறலாக தான் வச்சுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தூறலாக வச்சு வீட்டுக்கு பக்கத்துலலாம் ஈரமாக தான் இருக்குது. ஆனால் எந்த வயல்லையுமே தண்ணி இல்லை. இந்த மழை ஒரு 4 நாளோ இல்லை 3 நாளோ தொடர்ந்து காலையில் நைட்டுன்னு விடாமல் மழை பெஞ்சுது அப்படின்னா தான் வயலெல்லாம் தண்ணி நிரம்பும். சீக்கிரமாகவே உழுதுட்டு சீக்கிரமாக நடுவாங்க. எல்லார் வயல்லையுமே நெல் விதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாற்றுமே வளர்ந்துருச்சு. ஆனால் நடுற அளவுக்கு இன்னும் வளரல. ஓகே, ஈவினிங் டைமில் மழை பெஞ்சது அப்படின்னாவே இருட்டிரும். மழை எப்போ நிற்கும்னு சொல்ல முடியாது. அதனால் நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.